Hi guys, Hi guys, welcome to Muppadai Training Academy. So Trichy A R O தொடர்ந்து COIMBATORE A R O வெற்றிகரமாக நடந்து முடிந்து விட்டது. அடுத்தது நம்மளாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது சென்னை ஏஆர்ஓக்காக தான். ஸோ ஓகேவா, ரெண்டுமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது பிசிக்கல் எல்லாம் செலக்ட் ஆயிட்டு இருப்பீங்க. All the very best guys. So பிசிக்கலோட நமக்கு வேலை கிடைச்சிடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம அடுத்தது கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய ரிட்டன் எக்ஸாம்ஸ்ல தான். ஸோ ரிட்டன் எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பாக பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வேலைன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதில் மாற்று கருத்து என்பது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுடைய ஜேர்னி இவ்வளோ தொலைவு எடுத்துட்டு வந்தது அந்த ரிட்டர்ன்ல போயும் போயும் விட்டுட்டு நம்ம வேலையை விட்டுறதுக்காகவா? கிடையாது. நம்ம ரிட்டர்ன்லையும் பாஸ் ஆக போறோம், ரிட்டர்ன்லையும் கண்டிப்பா என்ன பண்ண போறோம், வேலைக்கு போக போறோம். அதற்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக திருச்சியிலையும் சரி வேலூர்லையும் சரி எப்போ ஆரம்பிக்க போறோம் அப்படின்றத பத்தின அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோ. ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நடந்து முடிந்த திருச்சி ஏஆர்ஓ மற்றும் COIMBATORE ARO இரண்டுத்துக்குமான தேர்வுகள் தேர்வுகளுக்கான வகுப்புகள் ஓகேவா. அந்த வகுப்புகளுக்கு வந்து எப்ப எப்பெல்லாம் நான் தொடங்க போறோம் பாத்தீங்கன்னா வருகிற திங்கட்கிழமை பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருகிற திங்கட்கிழமை முதல் உங்களுக்கு தொடங்க போகுது வகுப்புகள். ஸோ வேலூர் பிரான்ச்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்களும் போட்டுக்கலாம். அதே மாதிரி திருச்சி பிரான்ச்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்களும் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டுத்துலையுமே சைமல்டேனியஸாக பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதே மாதிரி வேலூர் ஏஆர்ஓக்கு இப்போத்துலேருந்து நாங்கள் ஃபிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் வந்து அட்மிஷன் போட்டு ஃபிசிக்கலும் ப்ரிப்பேர் பண்ணலாம், சைட் பை சைட் கிளாஸஸும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா. ஸோ TEST BATCH COIMBATORE ஏஆர்ஓக்கான டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபுல் டீடைல்ஸ் வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறோம். உங்களுக்கு டெஸ்ட் வந்து பதினைந்தாம் தேதியிலிருந்து தொடங்க போகிறது. அடுத்த மாதம் பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் தொடங்க போகுது. ஓகேவா. அதனால அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஸோ அடுத்த மாதம்ல வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது. அந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து என்னென்ன நாளுக்கு என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு மொத்தமாக டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் டீடைல்ஸை பற்றி சொல்லுவோம். டெஸ்ட்டுக்கான பர்ச்சேஸ் லிங்கையும் நாங்கள் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டுக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் தான் இருக்கும், இருபத்தஞ்சு டெஸ்ட். ஓகேங்களா. ஸோ இந்த பற்றின டீடைல்ஸ் சொல்லணும் தான் இந்த வீடியோக்குள்ள நான் வந்தேன். ஸோ வகுப்புகள் தொடங்க போகிறது வருகிற திங்கட்கிழமை. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வந்து டிஸ்பிளே பண்ணுற கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்பிளே கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் கேட்டுட்டு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களும் அன்னைக்கு நான் வந்து அதுக்கான லிங்க் வைக்கிறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட்டையும் நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். ஓகேவா, ஷியூரா? Thank you.